Good morning team. போன வீடியோவில் நம்ம வந்து தங்கம் விலை கூடுறதுக்கு காரணம் அமெரிக்காவில் ஃபெடரல் ரிசர்வ் வந்து வட்டியை கூட்டுறதுனால அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். இப்போது அந்த வட்டியை கூட்டுறதுனால, அதாவது ஃபெடரல் ரிசர்வ் வந்து தன்னுடைய உள்நாட்டு பிரச்சனைக்காக வட்டியை கூட்டினா அது உலகத்தில் மற்ற நாடுகளுடைய ஏற்றுமதி இறக்குமதியை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அந்த விஷயமா நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே அந்த வீடியோவில் கேட்டதை மனசுக்குள்ளே தனியாக வச்சுக்கோங்க. இதை புதுசாக கேட்குற மாதிரி கேளுங்க. நல்லா கவனிங்க. அமெரிக்காவில் அது அவங்களுக்கு உள்நாட்டு பிரச்சனை, அவங்களுடைய விலைவாசி கூடுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்க மானிட்ரி பாலிசி ஒரு டூல் வச்சுருக்காங்க. அந்த டூல் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டினா விலைவாசி குறையும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா விலைவாசி கூடும். அது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். இப்போது அந்த டூலை யூஸ் பண்ணி அவங்க சப்போஸ் கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோம். ஏன்னா அங்கே விலைவாசி அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சி கூட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ நடக்கிற விஷயம் வேறு. பொதுவாக கூட்டினா என்ன நடக்கும், குறைச்சா என்ன நடக்கும், அப்புறம் இப்போ என்ன நடக்குதுன்றதை பார்த்தோம். அப்படி ஒருவேளை அவங்க கூட்டினாங்கன்னா என்ன நடக்கும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி விலைவாசியை குறைக்கிறதுக்காக ஃபெடரல் ரிசர்வ் அதனுடைய ரேட்டை கூட்டின உடனேயே ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்த டாலரில் வட்டி கூட கிடைக்குது, அதனால் நம்ம வந்து டாலரில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபம் அப்படின்னு நினச்சி ஒரே பட்டனில் இங்கே டாலர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ முதல்ல டாலர் இதில் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா they have to buy dollars. So டாலரை வாங்க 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 டாலருடைய ப்ரைஸ் கூடும். அதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன அப்படின்னா, அதனுடைய ரிலேட்டட் கண்ட்ரியினுடைய மணி வேல்யூ குறையும். உதாரணமாக இப்போ அமெரிக்க டாலருடைய ரேட்டு வந்து கூடுதுன்னு வச்சுக்கலாம். உடனே எல்லோரும் வந்து டாலர் வாங்கினா தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் போது டாலர் விலை கூடும், டாலருடைய மதிப்பு உயரும், நம்முடைய இந்திய நாட்டினுடைய ரூபாயுடைய மதிப்பு குறையும், $83 இப்படி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ புரியுதா? ஸோ இது ஒரு ஃபஸ்ட் பார்ட்னு வச்சுக்க, இதுதான் நடக்கும். செகண்ட் பார்ட் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்க அண்ட் இம்போர்ட்டர் இருக்காங்க. ஓகே, இந்த எக்ஸ்போர்ட்டர் என்ன செய்வான், இப்போது ஆஸ் it is interest ரேட்டை கூட்டுறதுக்கு முன்னாடி இவனுடைய ப்ராடக்டை அமெரிக்காவுக்கு அனுப்புனா ஒரு டாலர், ஒரு அமௌண்ட்டு வரும், டாலராக தான் வரும். ஸோ இந்த டாலர் வந்து இப்போ அதனுடைய மதிப்பு கூடினால
இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ண அந்த எக்ஸ்போர்ட்டருக்கு அந்த ப்ராடக்ட்டுக்கு
கூடுதலான டாலர் கிடைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுற இவங்களுக்கு. ஏன்னா அதனுடைய வேல்யூ கூடி போச்சு, டாலருடைய வேல்யூ. அப்போ எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ் வந்து எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. இதே இதை உல்ட்டா பண்ணி பாருங்கள். இம்போர்ட் பண்ணுறான் ஒருத்தன், ஒரு பெரிய பெரிய கம்பெனிகள் இம்போர்ட். இந்தியாவில் வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட்டோட இம்போர்ட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இம்போர்ட் பண்ணுறாங்க. இம்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? அந்த டாலர் டினாமினேட்டட் குட்ஸு இங்கே காஸ்ட்லியாக வரும், காஸ்ட்லியாக வரும் இம்போர்ட் பண்ணுறவனுக்கு. காஸ்ட்லியாக வந்துச்சுன்னா இவன் வாங்கி விற்க முடியாது. அதனால என்ன பண்ணுவான்? He will avoid. So அந்த நாட்டிலேருந்து வர்ற பொருட்கள் வந்து இந்திய நாட்டில் வந்து குமிகிறது குறைஞ்சி போகும். இந்தியாவில் அந்த ஜாமானுடைய விலை உயர ஆரம்பிச்சிடும். புரியுதா? நல்லா கவனிங்க.
அதனால இந்தியாவில் விலைவாசி கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும்.
டாலர் விலை கூடினால இந்த இம்போர்ட்டர்ஸு அங்கிருந்து எந்த ஜாமானும் வாங்க தயங்குவார்கள். அவங்க வாங்கி இங்கே ப்ராசஸ் பண்ணி இங்கே வேறு இது பை ப்ராடக்டாக போகிறது எல்லாமே நின்று போகும். ஸோ இதனால் there will be a chaos. இங்கே ஷட் டவுன் நடக்கும், ரெட்ரெச்மெண்ட் நடக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இங்கே வந்து இந்திய நாட்டை பொறுத்தளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். மேஜராக இந்தியாவுடைய பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் வந்து நமக்கு நெகட்டிவில் இருக்கும். There will be a chaos. அங்கே இங்கே புரட்சிகள் வரும். ரெட்ரெச்மெண்ட் வந்துச்சுன்னா வேலையில்லா திண்டாட்டம் வந்து அது ஒரு விஷ சர்க்கிள் மாதிரி வரும். சில சமயங்களில் சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த அரசாங்கமே கவுந்திருக்கு. ஸோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் யாரோ அமெரிக்காவில் அவங்க நாட்டினுடைய விலைவாசியை கட்டுப்படுத்துறதுக்காக கூட்டின ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு இந்தியாவில் அல்லது மற்ற நாடுகளில் எப்படி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை பாதிக்குதுன்றது இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? InShot,
அங்கே அமெரிக்க டாலர் மதிப்பு கூடணுன்னு நம்மளுடைய இம்போர்ட்டர்ஸுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் நம்ம நாட்டில் இம்போர்ட்டை விட எக்ஸ்போர்ட் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இம்போர்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்க இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஃபைனான்ஷியலாக ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிப்பாங்க. அரசாட்சி மாறும், போராட்டங்கள் வெடிக்கும். இதை மாதிரி எங்கேயோ ஒரு இடம் ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்து எங்கேயோ வந்து ஒரு பெரிய விஷயமா நடக்கிறதுக்கு பேர் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம், இந்தோனேஷியாவில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கீழே ஒரு பெரிய பாறை கீழே போயிடுச்சு. அது சுனாமியாக வந்து இந்தியா எல்லாத்தையும் வந்து தாக்குச்சு, 2002 நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் பெரிய விஷயமா மாறுறது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்பாங்க. நீங்கள் கூட அந்த தசாவதாரம் படத்தில் பார்த்துக்கலாம். எப்பயுமே அந்த சுனாமி காமிக்கும்போது ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது ஏன் பட்டர்ஃப்ளை பறக்குது யாருமே கவனிச்சிருக்கவும் மாட்டாங்க. That is what's called butterfly effect. இப்போ இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசினாலேயோ அல்லது இதனால சில சில சின்ன டொமினோ எஃபெக்ட்டும் நடக்கும். டொமினோ எஃபெக்ட்னா ஒரு இடத்துல நடக்கிற அதே சீரோடே எல்லா இடத்துக்கும் அதே சீரோடையே போகும், சின்னதுலேருந்து பெருசாகாது, அந்த மாதிரி நடக்கும். ஸோ இந்த கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசியை மாற்றுவாங்க, இவங்களும் குழம்பி போயிடுவாங்க. ஸோ இவங்க ரிசர்வ் பேங்க் இதை கவனிச்சிக்கிட்டே இருக்கும். கவனிச்சிக்கிட்டு இவங்களும் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை அவங்களோட சேர்ந்து அலைன் பண்ணுறதுக்காக அவங்க கூட்டினாங்கன்னு இவங்க குறைக்கிற மாதிரி இருக்கும், இவங்க கூட்டு குறைச்சாங்கன்னா இவங்க கூட்டுற மாதிரிலாம் இருக்கும். இப்படி ஒரு குழப்படி. இது மெயின் ரீசன் என்ன? அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் அல்லது டிஃப்ளேஷன். சரி, இப்போ இதுவெல்லாம் பார்த்தது ஒரு தியரி. இப்போ என்ன நடக்குது, ஏன் அப்படி தங்கம் விலை கூடுது, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டிகிட்டே இருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் ஒரு ஸ்டேஜ் வந்தோன்னே விலைவாசி ஓரளவு கண்ட்ரோலில் வந்துருச்சு. போதும், இனிமேல் நாம் கண்ட்ரோல் பண்ணுறதை கொஞ்சம் நிப்பாட்டுவோம், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறதை கொஞ்சம் நிப்பாட்டுவோம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. அப்படின்ற அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இவங்க இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவங்க ஒருவேளை ரேட்டை குறைச்சிட்டாங்கன்னா இப்படிலாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரேட்டை குறைச்சிடலாம், அல்லது அமெரிக்க கவர்மெண்ட்டு எலெக்ஷன் வரப்போகுது கொஞ்ச நாளில், அதனால பாலிசி கொஞ்சம் ஈஸியாக பிடிப்போம், ரொம்ப டைட்டாக பிடிக்காம ஈஸியாக பிடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவங்க என்ன செய்கிறாங்க, டாலரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கட்டாது அப்படின்னு நினச்சி டாலரை விற்றுட்டு தங்கத்துக்கு போகிறாங்க. தங்கத்துக்கு போகணுன்னா தங்க விலை கூடுது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தங்க விலை கூடத்தான் செய்யும். அதேமாதிரி ரஷ்யா உக்ரைன் வார், அது ஒரு பெரிய பிரச்சனை. ஆயில்ஸ் வந்து நம்ம எல்லா நாட்டையுமே ஸ்பாயில் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் சுச்சுவேஷனில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து ஒரு பெரிய டூல் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இது வந்து மானிட்ரி சைடில் டூல், இன்னும் சிவில் சைடில் கவர்மெண்ட்டு அது தனியாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் நடுவுலையும் இந்தியா முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஜிடிபி க்ரோத் நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாமே அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சைனா விழுந்துருச்சு, இது விழுந்துருச்சு, யூரோப் பூரா விழுந்துருச்சு, அமெரிக்கா விழுந்துருச்சு, இந்தியா தலையை தூக்கிட்டு இருக்கு. இதில் நான் பாலிடிக்ஸ் எல்லாம் எதுவும் பேச விரும்பல, பொருளாதாரம் மட்டும்தான் பேசுகிறேன். ஆக நம்ம ஒரு நல்ல கட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம சந்தோஷமாக இருப்போம். அதுபோக அடுத்த வீடியோவில் ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 17 வருஷத்துக்கு பிறகு இப்போ கூட்டியிருக்காங்க. இன்னொரு பெரிய வேடிக்கை என்னென்னா, இவங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? உலகத்திலேயே 3-4 நாடுகள் நெகட்டிவ்ல இருந்தது. அதில் ஜப்பான் ஒன்று, பேங்க் ஆஃப் ஜப்பான். எப்படின்னா, நம்மெல்லாம் ஃபிக்ஸட் டெபாசிட் கொண்டு போய் பணத்தை போட்டோம்னா 6% 7% அது மாதிரி தர்றாங்கல்ல. அங்கே கொண்டு போய் போட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நமக்கு பிடிச்சிக்குவாங்க. -2% கொண்டு போய் பிடிச்சின்னா -2% பிடிச்சிக்குவாங்க. ஏதோ லாக்கரில் பணத்தை வச்சுட்டு அதுக்கு உண்டான வாடகை கொடுக்குற மாதிரி. இப்போது அவங்க அதான் அவங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் -0.2. இதுக்கு முன்னாடி வந்து டென்மார்க்கு அண்டு ஸ்வீடன் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் வந்து மைனஸில் இருந்துச்சு. இப்போ எல்லாமே மைனஸில் மாறிட்டாங்க. ஜப்பான் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அது என்ன செய்கிறாங்கன்னா -2லேருந்து -1க்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கூட்டியிருக்காங்க டு கண்ட்ரோல் the inflation. அங்கே இன்ஃப்ளேஷன் ஏன் இன்ஃப்ளேஷன் வந்துச்சுன்னா, அங்கே வந்து எல்லாரும் வேஜ் சம்பளம் அதிகமாக கேட்டு சம்பளத்தை அதிகமாக கொடுத்தனால அங்கே விலைவாசி கூடிருச்சு. அப்படி கூடினனால அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறாங்க. கூட்டுறதை எப்படி கூட்டுறாங்க? -0.2லேருந்து -0.1 அப்படின்னு கூட்டுறாங்க. இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது, அது எப்படி ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். இன்னும் சில இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Rajasekaran, the shop in solutions financial consultant. Thank you.